ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், வேர்க்கல் அடிக்கிற இடத்துல வந்து வெயில் அடிக்குதுன்றதுனால அதுக்கு ஒரு படதாவை கட்டி பந்தல் மாதிரி போட்டு ரெடி பண்ணலான்னு கொம்பு எடுத்துன்னு வந்திருக்கேன், படதா எடுத்துன்னு வந்திருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதை ரெடி பண்ண போகிறேன். எப்படின்னு பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள், ஒவ்வொரு ஒவ்வொரு கொம்புக்கும் ஒவ்வொரு முடிச்சு போட்டாச்சு. ஒவ்வொரு கொம்புக்கும் ஒவ்வொரு முடிச்சு. இப்போ அப்படியே தூக்கி கட்ட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு மூணு இடத்துல கொம்பு நட்டு போட்டுட்டேன். நான் ஒரே வாரத்துனா என்னோடய சொந்த முயற்சியில் நானாக ஒருத்தனாக செஞ்சுருக்கேன். இன்னும் ஒரு கொம்பு நட வேண்டியது இருக்குது, அது நட்ட பிறகு பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒருத்தனாக நின்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு பந்தல் கூடாரத்தை போட்டிருக்கேன். ஓகே, எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். நாலு அஞ்சு பேர் போட வேண்டிய பந்தலை நான் ஒருத்தனாக போட்டிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு. ஓகே ஓகே இது கீழே நின்று காற்றோட்டமாக நிழலில் நின்று இப்போ வேலை செய்ய போகிறோம். பார்த்தீங்களா? இதே போல் பந்தல் போடணுன்னு ஐடியா கேளுங்க, நான் சொல்கிறேன். Okay okay, bye.